உலகெங்கும் இருக்கும் பூங்காற்று நேயர்களுக்கு கோடான கோடி வணக்கம். எப்படி மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். இப்பொழுது பரமாத்மா ஆத்மாவை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சத்தியயுகத்துல ஒரு ஆத்மா 8ஆ பிரியும், திரேதா யுகத்துல 16ஆ பிரியும், துவாபர யுகத்துல 32ஆ ஆகும், கலியுகத்துல 64 இது எடுக்கும். இது உண்மை, இது இருக்கு, எல்லாத்துலேயும் இருக்கு. இறந்த உடனே நம்ம உடல்ல இருக்கிற உயிராத்மா வெளியில போயிடுது. அப்போ உடம்பு இது ஜில்லுன்னு ஆயிடுது. அது என்ன ஆகுதுன்னா, நம்ம என்ன படிச்சிருக்கோமோ அந்த சரஸ்வதி நம்மளோட வரமா, அந்த உடலோட போக மாட்டா. நமக்கு இருக்கிற பணம் லக்ஷ்மி அவளும் ஒதுங்கி போய் நின்றுடுவா, அதுவும் வராது. நம்ம வீராதி வீரனா இருந்தா அந்த பராசக்தி அந்த சக்தியும் போயிடுவா. நீ வெறும் உடல் மட்டும்தான் போகும். அதனால கூடிய மட்டும் நம்ம ஆணவத்தை குறைங்க. நான் எனது என்று இருக்கக்கூடாது. நீ யாருன்னு கேட்டா நான் ஜீரோ. உன் வேல்யூ என்ன? ஜீரோ. நீ யாரு? நான் ஆத்மா, பரமாத்மா கிட்டேருந்து வந்த ஆத்மா நான். சாதாரண மனிதனுக்கு அம்மா வந்ததுன்னா அவ்வளோ ஆராட்டம், அவ்வளோ உஷ்ணம். அதுக்கு மஞ்சள் தண்ணி தெளிக்கிறோம், இளநீ கொடுக்குறோம், வேப்பலையை வச்சு கூலாக்குறோம், எவ்வளவோ இருக்கு. அந்த பரமாத்மாவை ஆகாவனம் பண்ணி அந்த சிலையில சிற்பி வடித்த சிலையில இறக்கும்போது அதுக்கு எவ்வளோ பவர் இருக்கும்னு நினச்சி பாருங்க. தயவு செஞ்சு அதுக்கு தான் டெய்லி அபிஷேகம் பண்ணி அதை வந்து நம்ம குளுமைப்படுத்துகிறோம். இப்படி சொல்ல வந்து வாயில வந்துட்டே இருந்தேன்னா நிஜமாக நம்ம முதுமையில் மகிழ்ச்சியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.